அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை திருமதி சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய இருளும் ஒளியும். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். சாயந்தரம் நாலு மணிக்கு சரஸ்வதி, ஸ்வர்ணம், ரகுபதி மூணு பேரும் ராஜமையர் வீட்டுக்கு ரயிலடியிலிருந்து அவர் அனுப்பி வச்சிருந்த மாட்டு வண்டியில வீடு வந்து சேர்ந்தாங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க, மங்களம் வாய் நிறைய உபச்சாரத்தோட கூப்பிட்டு எல்லாரையும் உள்ள அழைச்சிட்டு போய் உட்கார வச்சா. இவன் தான் என் மூத்த பையன் சந்திரசேகரன்னு ராஜமையர் தன் மாப்பிள்ளைக்கு தன் பிள்ளைய அறிமுகம் செஞ்சு வச்சாரு. இப்படி உட்காருங்க மாமி அப்படின்னு சொன்ன சீதா கம்பளம் ஒன்றை எடுத்து விரிச்சு உபசரிச்சா. சரஸ்வதியும் ஸ்வர்ணமும் உட்காந்து என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. சம்பிரதாயப்படி பலகாரங்களும் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி சரஸ்வதி தான் கொண்டு வந்திருந்த பையிலிருந்து பழம், பாக்கு, வெத்திலை, பூன்னு எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் அடுக்கி வச்சிட்டு இருந்தா. பெண்ணை வர சொல்லுங்க மாமி, சரஸ்வதி தான் சொன்னான். வீணை வாசிக்கிற அவளுடைய குரல் இவ்வளோ இனிமையா இருக்கே. சந்துரு அசந்து போனான். அடிக்கடி அவளை திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தா. சாந்தமும் அழகும் கொண்ட அவளுடைய இந்த முகத்தை அவன் இது வரைக்கும் எந்த பெண் இடத்துலையும் பார்த்ததே இல்லைன்னு நினைச்சான். ஆனா கருணை வடிகிற இந்த முகத்தை எங்கோ பார்த்த மாதிரி அவனுக்கு மனசுல தோணுச்சு. எங்க பார்த்துருக்க முடியும்? போன வருஷம் வடக்கு போய் வந்தானே, ஒருவேளை அங்க பார்த்திருப்பானோ? கொஞ்ச நேரம் யோசனையில மூழ்கி இருந்தான் சந்துரு. திடீர்னு ஏதோ நினைவு வந்தவனா அங்கே கூடத்துல மாட்டப்பட்டிருந்த சரஸ்வதி தேவியோட படத்தை பார்த்தான். அந்த முகத்துல நிலவர அந்த கம்பீரமும் சாந்தமும் அப்பட்டமா இந்த பெண்ணிடமும் தெரிஞ்சிச்சு. அது போதாதா அவளை இவ்வளோ அழகுள்ளவளா காட்டுறதுக்கு? சகல கலைவாணியான அந்த சரஸ்வதி கடாட்சத்துக்கு எடுத்துக்காட்ட விளங்கினா இவ. ரொம்ப அற்புதமா வீணை வாசிக்கிறா. அகத்தோட அழகு முகத்துல சுடர் விடாதா? அறிவு கலைன்றது அலாதியானதுதான். சந்திரவோட கண்களை சரஸ்வதியோட கண்களும் பார்த்துச்சு. தன்னை விழுங்கின்ற மாதிரியே பார்க்கறானேன்றது தெரிஞ்ச சரஸ்வதி, அத்தான் பெண்ணை நல்லா பார்த்துக்கோங்க, அப்புறம் ஏதாவது குறை சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா சொல்லிட்டே சிரிச்சா. அவ சொன்ன பிறகுதான் சந்துரு சுய நினைவுக்கே வந்தவ மாதிரி திரும்பி பார்த்தான். சாவித்ரி பெரியவங்க எல்லாருக்கும் நமஸ்காரம் செஞ்சு உட்கார்ந்தா. ம், பெண்ணை நல்லதா ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன், சரஸ்வதி சொன்னா. எங்க வீட்டில் யாருக்குமே நல்லா பாட்டு பாட தெரியாதே, சீதா தான் திருப்பி பதில் சொன்னா. தெரியாது, சமைக்க தெரியாது, குடும்பம் நடத்த தெரியாது, பாட தெரியாது, பேச தெரியாது. இந்த தெரியாதுன்ற சொல்லு எவ்வளோ பேரை எவ்வளோ சமயங்கள்ல காப்பாற்றி இருக்கு.
பாவம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு அடுத்தவங்களை அனுதாபப்பட வைக்கிறதும் இந்த தெரியாதுன்ற வார்த்தை தான். இந்த வீட்டில் கண்டிப்பா யாரோ பாட்டு கத்துக்கிறாங்க, அதுக்கு அத்தாட்சியாதான் அதோ அங்க வைக்கப்பட்டிருக்க தம்புரா சொல்லுதே. ஏன் சார், ஒருவேளை படிச்சு படிச்சு என்னத்தை புரட்ட போறோன்னு நீங்க தான் பாட்டு கத்துக்கிறீங்களோ? கேலியா ரகுபதி சந்துருவை பார்த்து கேட்டுக்கிட்டே சாவித்ரிய குறும்பா பார்த்தான். சாவித்ரி கோபத்தால முகம் சிவந்து சீதாவை பார்த்தா. நாளெல்லாம் தேவையில்லாம வளவலன்னு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பியே, இப்ப என்ன ஒன்னும் பேசாம அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குற மாதிரி கோபத்தோட தன் தங்கைய பார்த்தா. சீதா அந்த பார்வைக்கான அர்த்தம் புரிஞ்சவளா சிரிச்சுக்கிட்டே ரகுபதி பக்கம் திரும்பி, வீணா சாவித்ரி பேர்ல சந்தேகப்படாதீங்க, நான் தான் இந்த வீட்டில் பாட்டு கத்துக்கிறேன், தான் எனக்காகத்தான் தம்புரா வாங்கியிருக்காங்க. சாவித்ரி ஒரு நாள் கூட அதன் தன் விரலால கூட தொட்டதில்லை சொல்லிட்டு கலுக்குன்னு சிரிச்சா. அப்படியானா யாராவது பாட்டு தெரிஞ்சவங்க தான் ரெண்டு பாட்டாவது பாடக்கூடாதா? என்ன சரசு, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு உட்காந்துட்டு இருக்கியே, யாரும் வேண்டாம், பேசாம நீ தான் பாட, கல்யாண பெண் தான் பாடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? ரகுபதி உரிமையோட சரஸ்வதி கிட்ட சொன்னான். பாடித்தான் ஆகணும்னா கட்டாயம் பாடிடுறாதான். சரஸ்வதி சொல்லிக்கிட்டே சீதா பக்கம் திரும்பி, சீதா நீ போய் உன் தம்புராவை எடுத்துட்டு வாயேம்மா அப்படின்னா. சரஸ்வதி பாட போறான்றத கேட்டதும் சந்துருவோட மனம் சந்தோஷத்துல அலை பாஞ்சுது. தம்புராவை மீட்டிக்கிட்டு மெல்லிய குரல்ல அவ பாட ஆரம்பிச்சா. அவ பாட ஆரம்பிச்சதுதான் அங்கிருந்த எல்லாரும் மெய் மறந்து போய் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, இவ்வளோ அழகும் சங்கீத ஞானமும் உடைய பெண்ணை விட்டுட்டு அசல்ல இவங்க ஏன் பெண் தேடுறாங்க? சந்துருவே நினைச்சு வியந்தான். மங்களமும் இதை தான் நினைச்சு ஆச்சரியப்பட்டா. கூடத்துல மாட்டியிருந்த அந்த படத்துல இருந்து அந்த சரஸ்வதி தேவியே மனுஷ உருவு கொண்டு இந்த பெண்ணா வந்து உட்கார்ந்து பாட்டு பாடுறாளோன்ற சந்தேகம் அங்கிருந்த எல்லாருக்குமே ஏற்படுத்தினா சரஸ்வதி. அவன் உள்ள உருக பால் நினைந்துட்டும் தாயினும்னு பாட்டு பாடினப்போ எல்லார் உள்ளமும் அங்க பக்தி பரவசத்துல லயிச்சு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரஸ்வதி கச்சிதமா நாலு கீர்த்தனங்கள் பாடி தம்புராவை உரைக்குள்ள இட்டு மூடி வச்சப்பதான் உட்கார்ந்துட்டு இருந்த எல்லாருக்குமே சுயநினைவே வந்துச்சு. நல்லா பாடுறாளே, இந்த பெண் யாரு? இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? மங்களம்தான் ஸ்வர்ணத்தை பார்த்து கேட்டா. ஸ்வர்ணம் சிரிச்சுக்கிட்டே பதில் ஒன்றும் சொல்லாம அமைதியா உட்காந்துக்கிட்டு இருந்தா.
கொஞ்சம் யோசிச்சவளா அவ கண்கள்ல இருந்து கண்ணீர் திரையிட ஆரம்பிச்சது. இல்ல, அவளுக்கு தான் கடவுள் ஒரு தீராத குறைய கொடுத்துட்டானே ஸ்வர்ணா தான் சொன்னா. சரஸ்வதிக்கு ஏதோ குறைன்னு சொன்னதும் அங்கிருந்த எல்லாரும் அது என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலானாங்க. ஆனா அதை எப்படி கேட்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே ஸ்வர்ணாவே சொன்னா சரஸ்வதியோட கால் ஊனத்தை பத்தி. அதோட அவ அத்தானுக்கு அவளை கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்ததையும் சொன்னா. தாய் இல்லாததால குழந்தையில இருந்தே நான் அவளை ஒரு அம்மாவா இருந்து வளர்த்துட்டேன். அவளுக்கு தான் கல்யாணம் செஞ்சுக்கவே இஷ்டம் இல்லையா. முதல்ல எல்லோரும் சம்மதப்பட்டு கல்யாணம் செஞ்சு வைப்பீங்க அத்தை. காலப்போக்கில் உங்க மனசெல்லாம் வேற வேற மாதிரியெல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். அத்தானுக்கு பாட்டு பிடிக்குதுன்னு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க முடிவு பண்றீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாட்டும் அலுத்து போயிடும். போயும் போயும் இந்த நொண்டி பெண்ணையா என் தலையில கட்டணும் அப்படின்னு அத்தா மனசும் சலிச்சு போகும். வேண்டாம் அத்தை அப்படின்னு என்கிட்டயே வேதாந்தம் பேசுறா. ஸ்வர்ணம் மங்களத்துக்கிட்ட மனசொடிஞ்சு சொன்னான். சரஸ்வதி எல்லாத்தையும் கேட்டு தன் முகத்தை கீழே குனிஞ்சிக்கிட்டு, என்ன அத்தை இது, போற இடம்லாம் என் ராமாயணத்தை தான் பத்தி பேசுவீங்களா அப்படின்னு கேட்க, ராமாயணம் என்ன, வயசு வந்த பெண்ணை கல்யாணம் செஞ்சு கொடுக்காம வச்சிருந்தா எல்லாரும் இப்படி கேட்க தான் செய்வாங்க, அது சகஜம்தான் ஸ்வர்ணா சொன்னா. ஒரு வழியா பெண் வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளையே பிடிச்சு போச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட அபிப்பிராயமும் அதுவாகவே இருந்துச்சு. சாவித்திரியோட சம்மதத்தை சரஸ்வதி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா. கூடத்துல இருந்தவங்கெல்லாம் ஏதேதோ வேலையா இருக்க சரஸ்வதி மெதுவா சாவித்திரியோட பக்கத்துல போய் உக்காந்தா. அமைதியா அவகிட்ட கேட்டா, என் அத்தானே உனக்கு பிடிச்சிருக்கா? பதில் சொல்லு, நான் ரகசியமா இந்த விஷயத்தை கொண்டு போய் அத்தா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னா. சாவித்ரி மெதுவா தலையை மட்டும் அசைச்சிட்டு மௌனமா உட்காந்துக்கிட்டு இருந்தா. ஒரு பெண்ணோட மனச புரிஞ்சுக்கிறதுன்றது இன்னொரு பெண்ணுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்றது சரஸ்வதிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. சில பேர் ரொம்ப வெகுளியா இருக்காங்க, மனசுல ஒன்னையும் ஒளிச்சு வைக்க மாட்டாங்க, படபடன்னு பேசிடுவாங்க. ஆனா ஒரு சிலரோட மனசுல என்ன எண்ணங்கள் இருக்குன்றது எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. சரஸ்வதி ரொம்ப வெள்ளை மனம் படைச்சவ, கள்ளங்கப்படம் இல்லாதவ. சூதுவாதுகளுக்கு அவன் மனசுல இடமே இல்லை. ஆனா சாவித்ரி அப்படி கிடையாது. வார்த்தைகளையே அளந்து அளந்து பேசுற சுபாவம் கொண்டவ. அவன் மனசுல ஏற்படுற உணர்ச்சிகளை அப்படியே முகத்துல காட்டி ஒரு நொடி பொழுதுல எல்லாரையும் மட்டம் தட்டி பேசிடுவா. அப்படிப்பட்டவ இப்ப பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்ததும் சரஸ்வதி இவ அதிகம் பேச மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு அவளை கேலி பண்ண ஆரம்பிச்சா.
இப்ப என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேல, அப்படிதானே? அப்ப என்கிட்ட சொல்ல மாட்டேனா அத்தான் கிட்ட போய் நேரடியாவே சொல்லிடுவியோ? கிண்டல் பண்ணிக்கிட்டே அங்கிருந்து எழுந்து போனான். இவ பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்த பாட்டிக்கு இப்போதான் ஒரு நல்ல சந்தர்ப்பமே கிடைச்சது. இது என்னடி அதிசயமா இருக்கு, பெண் பார்க்க வந்தா அவளை பாட சொல்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனா இங்க என்னமோ தலைக்கீழால நடந்துகிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தி வாரா, இல்லாத உறவெல்லாம் கொண்டாடிக்கிட்டு ஆம்பளைங்க இருக்காங்கன்னு கொஞ்சமும் கூச்சம் இல்லாம பாட்டு கச்சேரி செய்றா. இதுகளும் பேஷ் பேஷுன்னு தலையாட்டுதுங்க. ம், பார்க்கவே சகிக்கல. சரமாரியா பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டா. ஆனா அவளை யாரும் சட்டை செய்யறதா தான் தெரியல. குறை சொல்றது தான் அவ கூட பிறந்த குணம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டதால எல்லாரும் அவ பேச்ச உதறி தள்ளிட்டு மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஊருக்கு புறப்பட்டு கிளம்பி போன பிறகு அந்த வீட்டு சாப்பாடு கூடத்துல ஒரே இரைச்சலும் சிரிப்பு சத்தமா இருந்துச்சு. எப்பவுமே பிறரோட குற்றங்களையே சிலர் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு நாளும் அவங்க கிட்ட என்ன குறை இருக்குன்னு அவங்க நினைச்சு பார்த்ததே இல்லை. அப்படிதான் சாவித்திரியும் இன்னைக்கு ஆரம்பிச்சா. ஆமா, என்ன பெரிய பிரமாதமா வீடு கட்டிட்டாங்க, முக்கால் அடி சுவர் வச்சு சேத்த பூசி ஒழுங்கு பண்ணி விட்டானாக்கும். வாடகை வீட்டில் இருந்துகிட்டே வீடு கட்டுறவங்கள பழிக்கிற சுபாவமும் ஒரு சில பேருக்கு இருக்கு. எப்பவுமே எதற்கெடுத்தாலும் அடுத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கவ சாவித்ரி. எவ்வளவோ ஆசையா அன்போடு வளர்க்குற அப்பா அம்மா கிட்டேயே குறை சொல்றவ அவ. இப்போ அடுத்தவங்க கிட்ட சொல்ல மாட்டாளா என்ன? அன்னைக்கு கூட வழக்கம் போல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே சாவித்ரி ஆரம்பிச்சா. நானும் தான் பாக்குறேன், அந்த பெண் சரஸ்வதிக்கு என்ன அவங்க வீட்டில் அப்படி ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம காலை சாச்சி சாச்சி நடந்து வந்து இவ பெண் பார்க்கலன்னு இப்ப யார் அடிச்சாங்களா? சரியா சொன்னடி, நானும் கவனிச்சேன். அத்தான் அத்தைன்னு வயசு வந்த பிள்ளையோட அப்படி என்ன கொலாவல் வேண்டி இருக்கு? பாட்டியும் தன் பங்குக்கு தூபம் போட்டா. சாதாரணமா ஏதாவது கிடைச்சாலே கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறவ. அப்படி இருக்கும் பொழுது பேத்தி மேல அதீத அன்பு கொண்டவ இந்த விஷயத்துல பேசாம இருப்பாளா என்ன? வழக்கமா மங்களத்துக்கும் பாட்டிக்கும் நிறைய விஷயங்கள்ல நிறைய தகராறுகளும் சண்டைகளும் கிளம்புறது அந்த வீட்டுல சகஜமான ஒரு விஷயம். சின்ன குழந்தை மாதிரி உனக்கு யார் பேர்லையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இந்த புத்தியை தான் விட்டுட சாவித்ரி. சந்துரு அவளை கண்டிச்சான். அட என்னடாப்பா இப்படி சொல்லிட்ட, நீ ரொம்ப பிரமாதமா தான் அவளுக்கு பரிஞ்சு பேசிக்கிட்டு வரியே வெடுக்குன்னு கேட்டுட்டு அவனை பொசுக்கிற மாதிரி நிமிர்ந்து பார்த்து முறைச்சா.
கிளம்புறது என்ன, உள்ளதை சொன்னா உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. அடுத்தவங்களோட குறைய பத்தியே நீ பேசிக்கிட்டு இருந்தா உன்கிட்ட எவ்வளோ குறை இருக்குன்றத எப்போ நீ உணருவ? அதுக்கான நேரமே உனக்கு கிடைக்காம போயிடுமே. இனிமேலு உன் கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் அந்த பொன் சரஸ்வதியும் ஒரே வீட்டில் தான் இருக்க போறீங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மனசை ஒருத்தர் புரிஞ்சு பழக வேண்டியவங்க. அப்படி இருக்கும் பொழுது சண்டை பிடிச்சிக்கிட்டு வந்து நின்னா நல்லாவா இருக்கும்? இவ்வளோத்தையும் சொன்னது சந்துரு இல்லை, ராஜமையர். அவ்வளோ நேரம் அமைதியா இருந்தவர் பெண்ணை அன்போட கடிஞ்சுக்கிட்டாரு. அதிக தேவை இருந்தா மட்டும்தான் அவர் பேசவே செய்வார். அம்மாவுக்கும் தன் மனைவிக்கும் ஏற்படுற எந்த ஒரு மனஸ்தாபங்கள்ல கூட அவர் வாய் திறந்து பேசினதே கிடையாது. ஒரு குடும்பத்துல அங்க தலைவனுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபகரமானது. ஏன்னா மாமியார் மருமகள் சண்டையில யாருக்கு சமாதானம் சொல்றதுன்றது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. பெத்து வளர்த்து நான் கஷ்டப்பட்டது எனக்கு தானே தெரியும், நேத்து வந்தவ சொல்றது தான் இந்த வீட்டில் சட்டமாயிடுச்சு அப்படின்னு அம்மா ஒரு பக்கமும், அன்பும் ஆதரவும் வேணும்னு தான் என் அப்பா அம்மா உற்றார் உறவினர்னு எல்லாரையும் விட்டுட்டு இவரே கதின்னு வந்திருக்கேன், என் மனசை ஏன் இப்படி புண்ணாக்குறீங்க அப்படின்னு மனைவி ஒரு பக்கமும் போட்டி போடும் பொழுது பெத்த தாய்க்கும் வாழ்க்கை துணைவிக்கும் நடுவுல இந்த பிரச்சனைக்கு முடிவு சொல்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம். நாளடைவில் பாட்டியோட சண்டை சச்சரவு சகஜமாயிடுச்சு. மங்களத்தோட மனசும் மறுத்து போயிடுச்சு. ரெண்டு வேளை சாப்பாடு ஜீரணமாகிற மாதிரி தான் மாமியாரோட கடும் சொற்களையும் ஜீரணம் பண்ணிக்க கத்துக்கிட்டா. அம்மா கிட்ட இருக்கிற இந்த சகிப்புத்தன்மையில ஒரு அணு அளவுக்கு கூட சாவித்ரிக்கு அந்த குணம் இல்லை. அவ குழந்தை பருவத்துல பாட்டி அம்மாவும் சண்டை பிடிச்சுக்கும் பொழுது வேடிக்கை பார்த்து பார்த்து அவ மனசுல பசுமரத்தாணி போல பதிஞ்சு போயிடுச்சு. பாட்டி அம்மாவை ஓட ஓட விரட்டுற மாதிரி பாட்டியோட சேர்ந்து அவளும் விரட்ட ஆரம்பிச்சா. எதற்கெடுத்தாலும் அடம் பிடிக்க ஆரம்பிச்சா. அதுவும் பாட்டியோட செல்லத்துல. அப்படியே அவளோட சேர்ந்து இந்த குணங்களும் வளர ஆரம்பிச்சது. ராஜமையர் சாவித்திரிய கடிஞ்சிக்கிட்ட பிறகு கொஞ்ச நேரம் அங்க எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. சாவித்ரி கோபமா இருக்கான்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. கடுகடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டு குனிஞ்ச தலை நிமிராம அவ உட்கார்ந்து சாப்பிட்றத பார்த்த சீதா, யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு அந்த சரஸ்வதிய ரொம்ப பிடிச்சிருக்கு, சிரிச்சு சிரிச்சு கபடம் இல்லாம பேசுறாளே அந்த குணம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா. சாவித்திரிக்கு வந்ததே கோபம். உனக்கு யாரைத்தான் பிடிக்காது, எல்லாரையும் பிடிக்கும் ஆத்திரத்தோட சொல்லிட்டு சாப்பாடை கூட முடிக்காம வெடுக்குன்னு அங்கிருந்து எழுந்து நகர்ந்தா. இவ்வளோ சச்சரவுலையும் தலையிடாம இருந்த மங்களம் சலிப்போட, என்ன சண்டை இது சாப்பிட்ற நேரத்துல, ஒழுங்கா அரட்டை அடிக்காம ஒரு நாள் கூட சாப்பிட மாட்டீங்களா கோபத்தோட சொன்னா. அதுக்கு மேல யாரும் பேசாம கப் சிப்புன்னு அடங்கிட்டாங்க.
ராஜமையர் வெத்திலைக்கு சுண்ணாம்பை தடவிக்கிட்டே சமையல் கட்டு பக்கம் வந்து மங்களத்தோட எதிரில் வந்து உக்காந்தார். கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தவர், வர வர உனக்கு என்ன கவனிக்கிறதுக்கே நேரம் இல்லாம போயிடுச்சு மங்களம். சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு முன்னாடியே தயாரா வெத்தலை பாக்க மடிச்சு கொண்டு வந்து கொடுப்ப. இப்ப என்னடான்னா பாக்கு வெத்தலை சுண்ணாம்பு எல்லாத்தையும் நானே தேடி தேடி போய் எடுத்து மடிச்சு நான் போட்டுக்கிறது இல்லாம உன்னை தேடி வந்து நான் கொடுக்க வேண்டியதா இருக்கு கேலியோட மனைவியை பார்த்து சொன்னாரு. மங்களமும் பொய்கோபத்தோட அவரை பார்த்து, நாளைக்கே மாப்பிள்ளை வரப்போறான், அப்புறம் மருமகளும் வருவா, இன்னும் உங்களுக்கு நான் நடு நடுங்கிட்டே நிக்கணுமா? இவ்வளவு காலம் நடுங்கி செத்ததெல்லாம் போதாதா என்ன அப்படின்னா. ஆமா மங்களம், அப்பவே சொல்லணும்னு இருந்தேன். பசங்க ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிரில் பேச வேண்டான்னு தான் அமைதியா இருந்தேன். மாப்பிள்ளைக்கும் அவங்க வீட்டு ஆளுங்களுக்கும் சாவித்திரியை ரொம்ப பிடிச்சு போச்சான். நீ எதுக்கும் சாவித்திரி கிட்ட ஒரு வார்த்தை சம்மதத்தை கேட்டுறியா? ராஜமையர் சொன்னாரு. மங்களத்துக்கு இப்போ நிஜமாவே கோபம் வந்துச்சு. சின்ன வயசுல இருந்தே செல்லம் கொடுத்து கொடுத்து வளர்த்துட்டீங்க உங்க பெண்ணை. நான் சொல்லி அவ கேட்க போறாளா? இல்ல அப்படியே நான் கேட்டாலும் அவ என்னை மதிச்சு பதில் சொல்ல போறாளா? எனக்கு வேண்டாம், நீங்களே போய் கேட்டுக்கோங்க. முதல்ல அவளுக்கு பிடிச்சாகணும், அப்புறம் உங்க அம்மாவுக்கு பிடிச்சாகணும். என்னால முடியாதுப்பா. மங்களம் இந்த வார்த்தைகள் எல்லாம் சத்தமாவே தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏன்னா பாட்டி சாப்பிட்டு முடிச்சிட்டு கூடத்துல இருக்கிற ஊஞ்சல்ல படுத்து அரை தூக்கத்துல இருந்தா. அதனால மாமியாரை பத்தி இந்த மாதிரி சமயங்கள்ல மட்டும்தான் ரெண்டு ஒரு வார்த்தை அவளால பேச முடியும். நம்ம காலம் போல இல்லையே, பெண் பார்க்கறதுக்கு மாப்பிள்ளையோட வீட்டாளுங்க தான் போவாங்க. மாப்பிள்ளைய அவ்வளவா கூட்டு போற பழக்கமும் இருந்ததில்ல. பெரியவங்க பார்த்து செஞ்சு வைக்கிற கல்யாணங்கள்ல நூத்துல தொண்ணூறு நல்லாவே அமைஞ்சிருந்தது. பிள்ளைக்கு பதினஞ்சு வயசும் பெண்ணுக்கு ஒன்பது வயசுன்னு பார்த்து செஞ்ச கல்யாணங்கள்ல எழுபது வயசு வரையிலும் தம்பதிகளா அந்யோன்யமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காலம் அப்படி இல்லையே. மனசுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஆயிரம் தடவை பொண்ணையும் பையனையும் சம்மதம் கேட்டு நடத்தி வைக்கிற கல்யாணம் நூத்துக்கு தொண்ணூறுல நீ நானுன்னு சண்டை சச்சரவோட தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு ராஜமையர் சொன்னாரு. அப்போ சமையல் கட்டு பக்கம் வந்த சந்துரு அம்மாவை பார்த்து, ஏமா நீ அப்பாவை முதல்ல பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இல்ல அப்படின்னு ஒரு விஷம சிரிப்போட கேட்டான். ஏண்டா எனக்கு என்ன குறைச்சல்? பாட்டி காதுல விழுந்தா உனக்கு பிடிச்சிருக்க சனியெல்லாம் பறந்து போயிடும். பாக்குறியா, கருப்பா இருக்கிறேன்னு தானே என்ன கேலி செய்யற? யானை கருத்தாலும் ஆயிரம் பொண்ணுடா. அப்படி இருக்கும் பொழுது ஆம்பளை எப்படி இருந்தா என்ன? புருஷ லட்சணம் ஒன்று இருந்தா போதாதா? ராஜமையர் சொன்னாரு. மங்களம் முகத்தை தோல்ல இடிச்சுக்கிட்டு, ஆமா இந்த மாதிரி எல்லாம் பழமொழி சொல்லியாவது உங்களை ஆறுதல் படுத்திக்கிறீங்க அப்படிதானே? பையனும் உங்க பெண்களும் என் நிறத்தை கொண்டு இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் உங்க பெண்களுக்கு வரன் தேடி தேடி காலுக்கு விளக்கெண்ணெயை தான் தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு ஒரே போடா போட்டா. அதான் நான் கருப்புன்னு அந்த நாள்லயே உங்க வீட்டு ஆளுங்க என்ன கொஞ்ச நஞ்சமாவா ஏசினாங்க? உன் அத்தை கூட பாலா சொல்ல மேல ஈ உட்காந்த மாதிரின்னு எனக்கும் உனக்கும் பொருத்தம் இருக்குன்னு பந்தல்ல உட்காந்துட்டு இருக்கும்பொழுது சொல்லலையா என்ன? அதுக்கு மேல பேச பிடிக்காம, ஐயோ எனக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு, எல்லாம் இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்குதுங்க, ஆனா இங்க எனக்கு கூட மாட வேலை செய்ய ஒருத்தர் கூட கிடையாது, சாப்பிட்டுட்டு எல்லாம் ரேடியோ கேட்க போயிடுச்சுங்க, போதா குறைக்கு நீங்க வேற எதையாவது பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்ன மங்களும் அடுப்பங்கரைய சுத்தம் செய்யற வேலையில ஈடுபட்டா. கல்யாணத்துக்காக ராஜமையர் விசேஷ ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருந்தாரு. வீட்டை சுத்தி பெரிய பந்தலெல்லாம் போடப்பட்டது. சொந்தக்காரங்க தங்கறதுக்காகவும் சம்மந்தி வீட்டுக்காரர்கள் தங்கறதுக்காகவும் ரெண்டு வீடுகள் தனித்தனியா வாடகை எடுத்தாரு. அந்த ஜில்லாவிலேயே கை தேர்ந்த சமையல்காரர்களை ஏற்பாடு செஞ்சிருந்தார். சீர்வரிசைகளும் மற்ற ஏற்பாடுகளும் விமர்சையா நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னொரு பெண் இருக்கிறாளேன்னு கொஞ்சமாவது மனசுல நினைச்சுக்கிட்டு செலவுகளை செய்யுங்க மங்களம் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா. பிரபலமான நாதஸ்வர வித்வான வரவழைக்க அவர் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. மாப்பிள்ளை ரகுபதிக்கு சங்கீதனா ரொம்ப பிடிக்கும்னு சந்துரு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தான். பாட்டு கச்சேரிக்கு நல்ல பாடகரா யாராவது ஊட்டிட்டு வான்னு ராஜமையர் சொன்னப்போ சந்துரு அவரை தடுத்துட்டான். வேற யாரையாவது கூட்டிட்டு வந்தா சரஸ்வதியோட அந்த இனிமையான குரலை கேட்க முடியாம போயிடுமோன்னு கவலை தான் அவனுக்கு காரணமா இருந்திருக்கும். அந்த பெண் தான் அவ்வளவு லட்சணமா பாடுறாளே. மங்களமும் இதையே தான் சொன்னான். புடவைகள் வாங்குற வேலைய சாவித்திரியோட இஷ்டப்படியே விட்டுட்டாங்க. நம்ம ஜவுளி துணிகளே அறுநூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சே, இன்னும் மாப்பிள்ளைக்கு எடுக்கிற ஜவுளியையும் நீங்களே வாங்குறதா வேற ஒத்துக்கிட்டீங்க. கவலையோட மங்களும் ஜவுளி கடை பட்டியலை பார்த்துட்டு சொன்னான். அட, இதெல்லாம் ஒரு விஷயமா? முதல் முதல்ல நம்ம குழந்தைக்கு கல்யாணம் செய்றோம், செலவு என்ன செலவு, விட்டு தள்ளுவியா? செலவெல்லாம் பார்த்தா ஆகுமா? ஒரே வார்த்தையில பதில் சொல்லி அவ வாய அவ வாய அடைச்சாரு ராஜமையர். கணவனோட வார்த்தைய தடுத்து பேசி பழக்கமே இல்லாத மங்களும் பதில் எதுவும் சொல்லாம பலகாரங்களுக்கு தேவையான சாமான்களெல்லாம் மனசுல லிஸ்ட் போட்டு தயார்படுத்திக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து வாசக்கதவை தட்டுற சத்தம் கேட்க யாருன்னு போய் பார்த்தாரு ராஜமையர். தபால்காரன் தான் வந்து நின்றுட்டு இருந்தான். தந்தியை பிரிச்சு பார்த்ததும் அவர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் மலர்ந்தது. ரொம்ப காலங்களா பார்க்காம இருந்த அவருடைய சகோதரி பாலமும் அவ குழந்தையும் தான் வர்றதா செய்தி வந்திருந்தது. பாலம் வரப்போறதா மங்களத்துக்கிட்டையும் அம்மா கிட்டையும் சொன்னாரு. ரெண்டு பேருக்கும் அந்த விஷயத்தை கேட்டதும் அளவில்லா சந்தோஷம் உண்டாச்சு. இப்படியே கல்யாண வேலைகளும் ரொம்ப ஜரூரா நடந்துட்டு இருந்தது.
இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.